தருமன கால பொழுதிலும் Praise Media மூலமாக உங்களை நேரடியாக சந்திப்பதை குறித்து கர்த்தருக்குள் மிக சந்தோஷம் அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நம்முடைய ஆண்டவர் நம்மோடு எதை பேச வேண்டுமென்று சொல்லி ஆண்டவர் அறிந்தபடியினால் ஒரு வேத வார்த்தையை வாசித்து நாங்கள் தியானத்தை கடந்து செல்வோம். மார்க்கு 5வது அதிகாரம் 34வது வசனம் சொல்றது, அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இந்த சகோதரியுடைய வாழ்க்கையிலே 12 வருடமாக பெரும்பாலுள்ள பிரச்சனை இருந்தது. தீராத வியாதி இருந்த எல்லாம் சொத்தெல்லாம் செலவழிச்சாச்சு, எல்லாம் வைத்தியம் செலவழிச்சாச்சு. ஆனால் இப்பொழுது எல்லாம் இழந்தவளாக இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டார். அங்கே 5ஆம் அதிகாரம் 24 சொல்லப்பட்டிருக்குது. அவர் அவனோடே கூட போனார். திரள் ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாலுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியராலும் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றிலும் குணமடையாமல் அதிக வருத்தமாகிற போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திர தொங்கலாலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். எப்படி எப்படி விசுவாசத்தை பாருங்க பாருங்க. ஒரு வியாதி இருக்கும் பொழுது பலவீனம் இருக்குது, வேதனை இருக்குது. எப்பொழுது குணமடைகிறதோ அப்பொழுது எங்கள் சரீரத்தில் உணர முடியும் சுகமடைவது. இந்த சகோதரி உணர்ந்தாள், உணர்வடைந்தாள். உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தனக்குள்ளே அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். இயேசுக்கு தெரியும் யார் தொட்டார் சொல்லி. ஆனாலும் இயேசு தன்னை தொட்டது யார் என்பதை அறிந்து கொள்வதற்காக என்னை தொட்டது யார் என்று கேட்டார். அவர் சீசருக்கு குழப்பம் வந்தது. ஆண்டவரே, சீசர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று ஏன் கேட்கிறேன்னு சொல்லி சீசருக்குள்ளே குழப்பம் வந்துவிட்டது. இதை செய்தவளை காணும்படி அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்தில் சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி, அந்த ஸ்திரியானவள் மீண்டுமாக பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து உண்மையெல்லாவற்றையும் அவருக்கு சொன்னாள். எல்லாம் சொல்லிவிட்ட பின்பு அங்கே பின்னுக்கு தான் சம்பவம் வருகிறது. அவர் அவளை நோக்கி பார்த்து, நம்முடைய ஆண்டவர் நோக்கி பார்க்கிற ஆண்டவர், நம்ம நெருக்கத்தில் நோக்கிமல்ல, எந்த சூழ்நிலை நம்ம நோக்கி பார்க்கிற ஆண்டவர், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ. இவனா சமாதானமிட்டிருந்தாய், சந்தோஷமிட்டிருந்தாய், மகிழ்ச்சியற்றிருந்தாய், வேதனோடு இருந்தாய், துன்பத்தோடு இருந்தாய், இந்த விரத்தத்தின் நிமித்தம் பாடுகள் பேர போராட்டம் வந்தது, என்னை சமாதானத்தோட போன்னு சொல்லி ஆண்டவர் உன் வேதனைங்க நீ சமாதானத்தோட போ, சுகத்தோட போ. ஒரு மனிதனுக்கு சமாதானம் உலகத்தில் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. வியாதி வருது, சமாதானத்தை இழந்து போகிறோம்.
சந்தோஷம் இழந்து போகிறோம், போராட்டம் இருக்கிறது. ஆனாலும் இயேசு கிறிஸ்து சொன்னார், அவர் இந்த வியாதி நிமித்தம் சமாதானத்தை இழந்திருந்தார், சந்தோஷம் இழந்திருந்தால். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. நம்முடைய ஆண்டவர் வேதனையை நீக்கிற ஆண்டவர், நம்ம கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர். பாருங்க, அந்த ஸ்திரியை முடிவெடுத்தால் அவர் சரீரத்தை தொட வேண்டும் என்று சொல்லி சரீரத்தில் வஸ்திரத்தை தொட்ட பொழுது அவருடைய சரீரத்தில் இருக்கிற பாடுகள், பலவீனங்கள், போராட்டங்கள், வியாதிகள் எல்லாம் மறைந்து போய்விட்டது. ஆண்டவர் சொன்னார், மகளே திடங்கொள், சமாதத்தோட போன்னு சொல்லியது போல உங்களையும் ஆண்டவர் இந்த நாளிலும் உடைய வேதனை நீங்கி சமாதத்தோட சந்தோஷத்தோடு செல்ல கர்த்தர் கிருபை செய்வாராக, வாழ உதவி செய்வாராக. அன்பின் ஆண்டவரே, இந்த ஸ்திரிக்கு செய்த அற்புதத்தின் போல ஆண்டவரே, நேரடியாக பார்க்குற பிள்ளை வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா. யாராரு தீரா வியாதி இருக்கிறார்களோ, யாராரு கண்ணீரோடு இருக்கிறார்களோ, வியாதிகளால் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஆண்டவர் சொத்தெல்லாம் இழந்து சுகமிழந்து மகிழ்ச்சியில்லாமல் இருக்கிறார்களோ, ஆண்டவரே அந்த ஸ்திரிக்கு சொன்ன வார்த்தை நிமித்தம் இந்த வார்த்தையின்படி என் பிள்ளைகள் ஆசீர்வதிங்க தகப்பனே. வேதனை நீங்க சுகமாயிரு சொன்ன வார்த்தை மடி கர்த்தாவே, இந்த வேதனையெல்லாம் போய் வியாதின வேதனை போய் சுகத்தோட வெள்ளத்தோட கிருபை செய்யும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நேரடியாக பார்க்குற பிள்ளை ஆசீர்வதித்து செபிக்க நல்ல பிதாவே. கர்த்தர் ஆசீர்வாதம். God bless you.